தீய திராவிட முன்னேற்றக் கழக ஊழல் அரசாங்கத்தை தூக்கி எறிய வேண்டும் என கொந்தளித்துள்ள பாஜக மூத்த தலைவர் எச். ராஜா, ஆ.ராசா போன்றவர்கள் தங்கள் நாவை அடக்கிக் கொண்டு இருப்பதுதான் அவர்களுக்கு நல்லது என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இந்த தீய திராவிட முன்னேற்ற கழக ஊழல் ஊழல் போதை அரசாங்கத்தை தூக்கி எறிய வேண்டும்.
உங்களிடம் முதற்கண்ணும் எப்பொழுதும்
அது புரியாம ஆ.ராசா இருக்கலாம். நான் உங்கள் திமுகவுக்கு ஒரு விஷயம் ஞாபகப்படுத்த விரும்புறேன்.
முக்களத்து மக்களுக்கு தியாகமும் மானமும் வீரமும் எப்பொழுதுமே சொந்தம்.
ஒரு சட்டமன்ற தேர்தலில் கருணாநிதி மட்டும் வெற்றி பெற்று அதையும் ராஜினாமா பண்ணாரா இல்லையா?
நம்பிய பிறரை வாழ வைப்பார்களே ஒழிய தஞ்சம் அடைந்தவருக்கு வஞ்சகம் பண்ணுவதில்லை.
அதுக்கப்புறம் அந்த பை எலெக்ஷன்ல செல்வராஜன் ஒருத்தர் நின்னாரு. அப்புறம் பரிதி இளம்வழுதி எக்மோர்ல அது கவுண்டர்மேண்ட் ஆன தொகுதி.
அதனால்தான் அடைக்கலம் காத்தான், ஆபத்து காத்தான், மானம் காத்தான் என்பது போன்ற பட்டங்கள் இவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும்.
அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் சட்டமன்ற உறுப்பினர். ஒரு ஒத்த ஆளா ஜெயிச்சு உள்ள போக பயந்து அதை ராஜினாமா பண்ணதுதான் இவரோட தகப்பனார் ஆ.
பூவைத்துறையை அடைக்கலம் காக்கும் மருது பாண்டியர்களை வாழ்ந்து காத்த மாவீரர் நமது வ.உ.சி.
ராசாவுக்கு தலைவர். அதனால நீங்க ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் அசைக்க முடியாத சக்தி அப்படிலாம் நினைக்க வேண்டாம்.
அம்பலத்தார் அவர்கள். எத்தனையோ பேர் இருந்தும், எவ்வளவோ மக்கள் இருந்தும், எந்த அடக்குமுறைக்கும் அடங்காமல் எவருக்கும் அடங்காமல் வாழ்ந்து காட்டிய இனம் முக்குலத்தோர் இனம்.
திராவிட முன்னேற்ற கழகம் 26 தேர்தலில் இருந்த இடம் தெரியாமல் தூக்கி எறியப்படும். அதனால ஆ. ராசா போன்றவர்கள் நாவடக்கத்தோடு இருக்கிறது அவங்களுக்கு நல்லது.
அதற்கு சாட்சியாக இன்றளவும் போற்றக்கூடிய அவர்களின் கல்லறைக்கு மாலைகளில்.
இருக்கிற சொச்ச மிச்ச மரியாதையாவது மிஞ்சும்னு சொல்றேன் நான்.